சீமானுக்கு வந்து கோபம் வந்தால் தலைவர் பிரபாகரன் அவர்களே வந்து கேலி பண்ணும் விதமா கேவலமா பேசுவார் தலைவர் பிரபாகரனை எவ்வளவு கொச்சையா பேசிக்கார் பாருங்க அப்படின்னு அந்த ஆடியோ கூட நான் கவர் கிட்ட காட்டினேன் உலகமே வந்து ஷாக் ஆகிறபடி நிறைய ஆடியோஸை வந்து சீமான் தலைவர் பிரபாகரனை பத்தி கொச்சையா பேசிக்கிறத நான் டெலிகாஸ்ட் பண்ணி காட்டியிருந்திருப்பேன் எல்லார் வாழ்க்கையும் சீரழிச்சிட்டு மக்கள் கிட்ட போய் ஓட்டு கேட்டு மக்கள் ஓட்டு போட்டுட்டாங்கன்னா நம்ம முதலமைச்சர் ஆகலாம் அப்படின்னு சீமான் நினைக்கிறார் இல்லையா அந்த குழந்தை சத்தியம் பண்ணி சொல்லுங்கள் சீமான் தலைவர் பிரபாகரனை வந்து நீங்கள் பாடி ஷேமிங் பண்ணுற விதமாக நீங்கள் சொன்னதே கிடையாது அப்படின்னு சத்தியமணி சொல்லுங்க சொல்லுங்கள் நேற்று தலைவர் பிரபாகரன் அவர்களோட அண்ணா மகனை சீமான் எவ்வளோ கேவலமாக பேசினார் அப்படின்றது நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க சீமானுக்கு வந்து கோபம் வந்தால் தலைவர் பிரபாகரன் அவர்களே வந்து அவரோட உருவத்தை கேலி பண்ணும் விதமாக குண்டமக குண்டமக அப்படின் தான் என்கிட்ட கேவலமாக பேசுவார் அந்த மாதிரி சீமான் என்கிட்ட ஃபோனில் பேசியிருக்கிற பல ஆடியோஸை வந்து நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அஇஅதிமுகவோட காலகட்டத்தில் சீமான் மேலே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் இல்லையா அப்போது தலைவர் பிரபாகரனை எவ்வளோ கொர்ச்சையாக பேசியிருக்கார் பாருங்க அப்படின்னு அந்த ஆடியோ கூட நான் காவல்துறை கிட்ட காட்டினேன் அவங்களுக்கே ஆச்சரியமாக போச்சு ஆனால் அதுக்கப்புறம் வந்து அந்த வழக்க சீமான் நடத்த விடல இல்லையா எனக்கும் நிறைய அச்சுறுத்தல் கொடுத்து நான் அந்த கேஸை வாபஸ் வாங்க வேண்டியதாக போச்சு அதனால் அந்த ஃபோனையும் அப்படியே காவல்துறை கிட்டே மாட்டிக்குச்சு இன்றைக்கி அந்த ஃபோன் என்கிட்ட இருந்துச்சுன்னா உலகமே வந்து ஷாக் வரபடி நிறைய ஆடியோஸை வந்து சீமான் தலைவர் பிரபாகரனை பற்றி கொச்சியாக பேசிக்கிறத நான் டெலிகாஸ்ட் பண்ணி காட்டியிருந்திருப்பேன் இன்றைக்கி நான் பேசியிருக்கிற இந்த விஷயத்த போய் சீமான்ட்டை கேளுங்க ஆதாரத்தை கட்ட சொல்லுங்கள் ஆதாரத்தை கட்ட சொல்லுங்கள் அப்படின்னு கேட்க கேன்ட்டு போவார் சீமான்ட்ட நான் சொல்கிறேன் நேற்று மீடியா முன்னாடி சொன்னார் இல்லையா என் மகனுக்கு வந்து தலைவர் பிரபாகரன் தான் வந்து பெரியப்பா அப்படின்னுட்டு அந்த மேலே சத்தியமணி சொல்லுங்க சீமான் தலைவர் பிரபாகரனை வந்து நீங்க பாடி ஷேமிங் பண்ற விதமாக குண்டமக குண்டமக அப்படின்னு நீங்க சொன்னதே கிடையாது அப்படின்னு சத்தியம் பண்ணி சொல்லுங்க நாகும்புர சிவபெருமான் மேல சத்தியம் பண்ணி நான் சொல்லுவேன் ஏன்னா இதே காது சீமான தலைவர் பிரபாகரனை கொச்சியா பேசியிருக்கதை வந்து கேட்டிருக்குது இன்னைக்கு வந்து நான் தமிழ்நாடு மக்கள்கிட்ட ஒரே ஒரு விண்ணப்பத்தை தான் வைப்பேன் சீமானுக்கு வந்து மக்களுக்கு எதுவும் நல்லது பண்ணணுன்ற எந்த ஒரு எண்ணமும் கிடையாது அரசை வந்து துன்படுத்திக்கிட்டு மக்களை வந்து ஏமாற்றிக்கிட்டு தலைவர் பிரபாகரனை கொச்சப்படுத்திக்கிட்டு சீமானுக்கு இருக்கிற ஒரே நோக்கன்றது பணம் பண்ணுறது மட்டும்தான் எல்லாரையும் கொச்சப்படுத்திட்டு இன்றைக்கி வந்து தமிழ் பொண்ணு அவரோட சுயநலத்துக்கு நீ என்னோடய தமிழ் மக்கள் கூடயே வாழ விடாமல் கர்நாடகாவில் எப்படி நான் துன்பப்படுத்திட்டுருக்கேன்றது நீங்கள் எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கீங்க அதனால நான் என்ன கேட்குறேன் தெரியுமா எல்லார் வாழ்க்கையே சீரழிச்சிட்டு மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்டு மக்கள் ஓட்டு போட்டுட்டாங்கன்னா நம்ம முதலமைச்சர் ஆகலாம் அப்படின்னு சீமான் நினைக்கிறார் இல்லையா அதுக்கு சரியான பதிலடி நீங்கள் தான் கொடுக்க முடியும் அதனால் தயவு செஞ்சு என்னென்னே சீக்கிரம் யாரும் சீமான ஆதரிக்காதீங்க